வள்ளிநாயகம் அவர்களை சென்று சந்தித்தோம். நான் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பவானி வேல்முருகன் அவர்கள், ஆறுபங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் துர்க்கலிங்கம் அவர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள் எல்லாருமே போய் இன்னைக்கு போய் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அவருக்கு வந்து யூரின் வந்து முத நாள் வந்து பிளட்டு கலந்து போயிருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கார், இருந்தாலும் ஐசியூவில் தான் இருக்கார். அவரை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலீஸ் வந்து என்னை வந்து உயிர் தளத்தில் வந்து மிதிச்சிட்டாங்க, அதுபோக லத்தியால் அடிச்சிட்டாங்க அப்படின்றாரு. அவருடைய கையிலெல்லாம் வந்து காயம் இருக்கிறது. இது குறித்து அவரோட என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ அருண் ராஜா, இன்னொரு எஸ்ஐ பவுல்ராஜ், அதுபோக எஸ்பிசிஐடி கார்த்திக், இவங்க மூணு பேர்த்தையும் சொல்கிறாங்க. இவங்க மூணு பேருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறது, அவமரியாதையாக நடத்துவது, பொய் வழக்கு போடுவது, அது அங்கே போகிறவங்க விசாரணைக்கு போகிறவங்கள்ட்ட வந்து ஜாதி என்ன ஜாதின்னு கேட்குறது, இதை வழக்கமாக வச்சுருக்காங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. ஏற்கனவே பவுல்ராஜா சம்பந்தமாக நேற்று ஒரு வீடியோ வெளியாச்சு. அதாவது அக்யூஸ்டு, ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டை தப்ப விடுவதற்கு ஒரு பேரம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய வீடியோ வெளியாச்சு. ஆக இதை கூட்டி கழித்து பார்க்கும்போது அந்த பவுல்ராஜ் அப்படின்ற அந்த எஸ்ஐ வந்து பணம் அதிகமாக வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரியுது, லஞ்சம் வாங்குறது வந்து அப்பட்டமாக தெரியுது, கம்யூனலாகவும் செயல்படுவார் போல இருக்கு. அதனால் இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மக்கள் போராடி இருக்காங்க. ஏற்கனவே வந்து காவல்துறையினர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்ச காலம் வெயிட் பண்ண சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இருந்தாலும் எதிர்பாராத விதமாக அன்னைக்கு நடந்த போராட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டிருக்கிறது. மக்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு தடியடி நடத்தாமல் கைது பண்ண வேண்டியது காவல்துறையோட கடமை. இருந்தால் கூட அதை மீறி ஒரு தடியடி நடந்திருக்கு. அந்த தடியடி சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். எஸ்பி அவர்களை சந்தித்து பேசினோம். நெல்லை மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையானவர். அவரை பார்த்து பேசுகிற பின்னாடி இப்போ வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஓரிரு நாட்களுக்குள்ள இடமாற்றம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு பேர் அவங்களையும் வந்து பிணையில் விடுவதற்கு அரசு தரப்பில் எந்த பெரிய நெருக்கடியும் கொடுக்க வேணான்ற கோரிக்கை வச்சுருக்கோம், பரிசீலனை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வழக்குகளில் ஐம்பத்தாறு பேரை சேர்த்துருக்காங்க. இந்த வழக்குகளை வந்து எல்லாத்தையும் விடுவிக்கணும்னு கேட்டிருக்கோம். மேலதிகாரிகிட்ட பேசிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கன்னு இருக்காங்க. எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து திருப்தி அளிக்கிறதுனால இந்த நாங்கள் சில போராட்டங்களை திட்டமிட்டிருந்தோம், பந்த் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி. தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து, அத்தனை தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு பந்த் நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம். எஸ்பி அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதுனால ஓரிரு நாட்கள் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். அதுபோக அவங்களுக்கான பிணை மனு விசாரணைக்கு வர இருக்கிறது. அது பிணை கிடைத்து விட்டது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். இவங்களும் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்கன்னா இந்த பிரச்சனைகள் முழுவதுமாக குறைந்து விடும். அதுக்காக ஓரிரு நாட்கள் வெயிட் பண்ணலான்னு இருக்கோம்.
அனைத்து தலைவர்களும் அடுத்த வாரம் இன்னொரு நாலஞ்சு நாள் கழித்து, எதுவுமே நடக்கலை அப்படின்னா இன்னொரு நாலஞ்சு நாள் கழித்து எல்லாருமே மீட்டிங் போட்டு என்ன போராட்டம் பண்ண போகிறோம், பந்தா இல்லை வந்து கண்டன ஆர்ப்பாட்டமா இல்லை வேற வகையான போராட்டமா அப்படின்றத வந்து பகிரங்கமாக அறிவிப்போம் அப்படின்றது.
ஆனால் அது